என்ன அப்படி பாக்குறீங்க? நான் கூப்பிட்டதுக்காக நீங்க ஒவ்வொருத்தரும் என் வளகாப்புக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அங்க போய் உட்காருன்னு சொன்னா அதை விட்டுட்டு இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கியே, என்னத்துக்கு? இல்ல அனிதா, எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்ல, அதனால தான் வந்தேன். என் வளகாப்புக்கு எம்பிட்டு தூரத்துல இருந்து ஒவ்வொருத்தரும் வந்திருக்காங்க, அதான் ஒவ்வொருத்தரையும் பார்த்து பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். ஏன் அனிதா அப்படி சத்தம் போடுற? பின்ன சத்தம் போடாம என்ன செய்வாங்க? நன்றியெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், நீ போய் ஒரு இடத்துல உட்காரு. இங்க பாரு, உன்னைய புடவைய மாத்திட்டு தலையை சீவிட்டு தானே வர சொன்னாங்க. இது என்ன அரைக்கொண்டைய போட்டுட்டு வந்து நிக்கிற? போ, பூ வச்சுக்க. அனிதாம்மா, நீ இங்கே அடுக்கட, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? குலாப் ஜாமுன்ல இனிப்பு கம்மியா அடுக்குன்னு சொன்னா அந்த ஆளு என்னைய ஏசுறாரு. ஒரே அடியா இனிப்பா போட்டா பாயாசம் மாதிரி இருக்கும், குலாப் ஜாமுன் நல்லா இருக்காதுங்கிறாரு. என்ன அனிதாம்மா, இனிப்பு குறைச்சி போட்டா குலாப் ஜாமுன் குலாப் ஜாமுனா இருக்குமா? நீ சொல்லு. அவருக்கு இருக்கு. என் பிள்ளை சொன்னா அதை கேட்க மாட்டாரா? குலாப் ஜாமுன்ல இனிப்பு போடாம என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்த போய் கேக்குறேன். அதெல்லாம் சரி, இது என்னடா அப்படியே ஒடியாந்துருக்க? அட போவோமே, குளிச்சிட்டு சட்டியோட ஒடியாந்துட்டனா? அச்சச்சோ, எல்லாரும் பார்த்திருப்பாங்களே. நான் வேற மண்டபத்துல நடுவுல இருந்துதானே ஒடியாந்தேன். போச்சே, எல்லாரும் இப்போ கமெண்ட் சொல்லி என்னை மானத்தை வாங்குவாங்களே. ஐயோ
அஸ்வின், என்னடா இது?
அச்சச்சோ, சூடி அண்ணே, ஐயோ சங்கீதாம்மா, எப்போ வந்தீங்க நீங்க ரெண்டு பேரும்? நான் பார்க்கவே இல்ல. சாடி சூடி அண்ணே, உன்னைய வரவேற்கிறதுக்கு நல்லா ட்ரெஸ் போடாம இப்படி போட்டு நிக்கிறேனே. என்னடா இது கோலம்? நல்ல வேளை பிரகாஷ் அப்பா வரல, வந்திருந்தாரு இப்ப உன்னை போட்டோ போட்டோவா எடுத்து வச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருப்பாரு.
அஸ்வின், சூப்பரா இருக்கடா.
அண்ணே போனே, நீ வேற, நானே மானம் கப்பல் ஏறுதுன்ட்டு இருக்கேன். சடி சடி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
ஆ சரிடா.
என்ன அவங்க எல்லாரும் என்னைய பார்த்து சிரிச்சாங்கன்னா நீங்களும் பார்த்து சிரிப்பீங்களா? சிரிக்காதீங்க சரியா?
இப்போ வந்துடுறேன். என்ன ராஜேஸ்வரிக்கா அமைதியா நிக்கிறீங்க, எதுவுமே பேசாம இருக்கீங்களே என்ன? ஐயோ அனிதாக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இம்புட்டு கூட்டம் வந்திருக்கே, அதான் பார்த்து வியந்து போய் நிக்கிறேன். அத்தானை மட்டும் காணுமே, எங்க? யார ராஜேஸ்வரிக்கா அத்தானை கேக்குறீங்களா? எங்கேயாவது யாருக்கிட்டயாவது உட்காந்து கடலை போட்டுட்டு இருப்பாரு. சுத்தி சுத்தி பாருங்க, எங்கேயாவது கண்ணுல சிக்குவாரு. என்ன நீங்க எல்லாரும் எங்க அத்தானை இப்படி ஓட்டுறீங்க? ஐயோ சங்கீதாக்கா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க போய் அங்க கூட்டத்துல பாருங்க, அங்க பாருங்களேன் யாருக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு. அந்த பக்கம் பாருங்க, அந்த கிரீன் கலர் சரிக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்காரு பாருங்க. எல்லாம் யாருக்கிட்டன்னு தெரியுதா? நம்ம சாந்திய கடை தான் உட்கார்ந்து கடலை போட்டுட்டு இருக்காரு. அத்தான் எப்பவுமே சாந்திய கடை தான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் போய் என்ன ஏதுன்னு கேக்குறேன். ராஜேஸ்வரி அக்கா, இப்ப போகாதீங்க, காதே கேட்காது.
ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க? என் நேம் ஆகாஷ். நான் லேட்டா வந்தேனே, தப்பா நினைச்சுக்காதீங்க. கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். உங்க வளகாப்புக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இது என்னோட கிஃப்ட்.
பரவாயில்லைங்க, உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அத்தானோட ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்களா?
ஆமா மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் sir, thank you so much. உட்காருங்க. வாங்க ஆகாஷண்ணா, உட்காருங்க.
ஓ அனிதாவா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. ஆமா, 2-3 தடவை ஆஃபீஸ்க்கு வந்தல்ல. Thank you, நீங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க வந்து உட்காருங்க.
சரிங்க மேடம்.
ஏய், நீயும் போய் உட்காரு. சரி அனிதா.
எப்பா நீ என்னப்பா, நீ கழுத்துல மாலை போட்டிருக்க, அப்ப நானும் மாலை போடணுமா? என்ன தம்பி, உனக்கு முன்னாடி நானும் அம்மாட்ட போய் காட்டணும், அம்மா சொல்லிட்டு அப்பா மட்டும்தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? அப்படியானே யானே அப்பா மட்டும் மாலை போட்டிருக்கு, அப்பா நீ மட்டும் என்னத்துக்கு போட்டிருக்க சொல்லுப்பா.
டேய் மவனே, எனக்கே தெரியலடா, போட்டு விட்டாங்க போட்டிருக்கேன்.
ஆ சரி போ, கலட்டும் போது என்கிட்ட குத்துரு சரியா?
அது அப்புறம் பாப்போம்டா. எல்லாரையும் வந்து வலையில போட சொல்லு, பசி வைத்த கிள்ளுது இல்ல.
ஆமாப்பா, எல்லாரும் போய் சுத்தி சுத்தி பாட்டு தெரியுமா? அப்படியே ஒரு பக்கம் வெஜிடபிள் ரைஸ், பிரியாணி, அப்புறம் புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. இன்னொரு சைடு போனா பிரியாணி, குலாப் ஜாமுன் அப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ண சொல்லியிருக்கேன். அந்த அங்கிள் எனக்கு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா? ஏல, நீ இங்கேயும் ஃபிஷ் ஃப்ரையை விட மாட்டியா? சரி, கவிதா அம்மாவை கூட்டிட்டு வர சொன்னோமே, கவிதா அம்மா எங்க?
வந்துட்டு இருக்காங்களா? அனிதா அம்மா கூப்பிட போயிருக்காங்க. கவிதா அம்மா தான் முதல்ல வளையல் போடணும்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆச்சி தான் என்னமோ முணங்கிக்கிட்டு போச்சு. இப்போ வாடும்.
என்ன மைனி, உங்களை என்னத்துக்கு கூட்டிட்டு வந்தேன் என்னன்னு கேளுங்க இவா கிட்ட. நான் சொல்றத காது கொடுத்தே வாங்க மாட்டேக்கா. கேட்டி, மைனி சொல்றவல்ல சொல்றத கேளு. ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? ஐயோ அம்மா, எந்த காலத்துல இருக்க, ஏமா இப்படி இருக்கீங்க? ஏம்மா கொஞ்சமாவது மாறுங்க, நமக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும். ஏம்மா கணவனை இழக்கிறது அவங்க கையிலேயே இருக்கு சொல்லு. அவங்க ஆசைகளை எல்லாம் திறந்து எப்படி தனியா நிக்கிறாங்க? ஏம்மா இந்த வயசுல தான் பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணிக்காம இருக்குது அந்த அக்கா. நீ ஏம்மா எல்லாரும் இப்படி அவங்கள உதாசீனப்படுத்துறீங்க? புரிஞ்சுக்கோங்கம்மா. முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. அவ வாழ வேண்டிய வயசுல புருஷனை இழந்துட்டு நிக்கிறா. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அந்த பிள்ளைய வளர்க்கணுங்கிறதுக்காக அவ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கல, அது அவ இஷ்டம். அதுக்காக அவளை வர சொல்லியிருக்க. அவ வந்து முதல்ல உனக்கு வளையல் போடணுமா? ஏட்டி என்ன பேசுற? ஏம்மா அந்த அக்கா வர நேரத்துல நீ இப்படி என்கிட்ட ஆர்கியூ பண்ணாத. ஏம்மா நான் சொல்லிட்டேன், அந்த அக்கா தான் முதல்ல எனக்கு நலங்கு வைக்கணும், அந்த அக்கா தான் எனக்கு வளையல் போடணும். இனி அது திருந்துங்க. சும்மா புருஷன் இல்ல, அது இல்ல, இது இல்ல, பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது, வளையல் போடக்கூடாது, சும்மா எதையாவது பேசிட்டு இருக்காதம்மா. என்ன டென்ஷன் ஆக்காத, இடத்த காலி பண்ணு. பாத்தீங்களா மைனி, நான் இம்புட்டு தூரம் படிச்சு படிச்சு சொல்றேன், இவ கேக்குறாளான்னு.
அத்தை இனி அது திருந்துங்க. ஏன் இப்படி பண்றீங்க? அத்தை அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அந்த அக்கா வாழ வேண்டிய வயசுல எல்லாரும் சேர்ந்து அவங்களை இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடாம ஒதுக்கி வைக்கிறீங்களே, நல்லாவா இருக்கு? என் பொண்டாட்டி கண்டிப்பா நல்லா இருப்பா. நல்ல மனசோட செய்யற எல்லா காரியமும் நல்லா தான் இருக்கும். இதுக்கு அவங்க போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்றது சரியில்லை. மொத வளையலு அவங்க கையால தான் இவளுக்கு போடணும். என்னம்மா பாக்குற? என்ன பாக்குற? என்ன உன் புருஷன் எங்க அப்பன் உயிரோட இருந்தாரு, அந்த அக்காக்கு இல்ல. அப்படிதான் இத்தனை காலமும் உன்னை விட்டுட்டு அப்பா எங்கேயோ தானே இருந்தாரு. எம்மா புரிஞ்சுக்கோ, அந்த அக்காக்கு கணவர் இல்லைங்கிறது அவங்க தப்பு இல்லை. அவர் ஏதோ உடம்பு முடியாம இறந்துட்டாரு. அதுக்காக அந்த அக்கா என்ன பண்ணும்? அந்த அக்காக ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லயும் நீங்க ஒதுக்கி வைக்கிறது தப்புமா. ஏம்மா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நல்ல மனசோட செய்யற எல்லா காரியமும் நல்லா தான் இருக்கும். மத்தபடி உங்க சாஸ்திர சம்பிரதாயத்தெல்லாம் எங்க கிட்ட கொண்டு வராதீங்க. நாங்க எப்பவும் நல்லா தான் இருப்போம்.
ஆமா ஆச்சி, அப்பா சொல்றது சரிதான். ஆண்டிய முதல்ல வளையல் போட சொல்லுங்க.
சரிடா பேராண்டி, பொம்பளைகளுக்கு வேற யாரும் எதிரி கிடையாது. பொம்பளைகளுக்கு பொம்பளைகள் தான் எதிரி. நீயே சொல்லிட்ட, வேற என்ன இருக்கு? நல்ல மனசோட செய்யற எல்லா காரியமும் நல்லா தான் இருக்கும். எங்க புத்தி தான் வயசான காலத்துல கெட்டு போச்சு. எல்லார்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவளே முதல்ல வளையல் போடட்டும். என் மருமவா கண்டிப்பா நல்லபடியா திரும்பி வருவா, அதுவும் ரெட்ட பிள்ளைகளோட. மைனி கவலையை விடுங்க, கவிதா நல்ல பிள்ளை. அவ இவளுக்கு ஃப்ரெண்டு. அதுவும் இல்லாம அவ அம்மா பாவம், நாம தான் அப்படி பண்ணியிருக்க கூடாது. கண்டிப்பா மொத வளையல அவ தான் போடணும். அவளை போய் கூட்டிட்டு வாயா. சரிங்க மைனி. என்ன அப்படி பாக்குறீங்க? ஐஸுக்கு நீங்க நலங்கு வச்சு வளையல் போட்ட பிறகுதான் எல்லாரும் போடுவேனே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போங்க. இல்ல அனிதா, நான் எப்படி ஐஸு, நீ நல்லபடியா குழந்தை பெத்துட்டு வாமா, அப்புறம் நான் வளையல் போடுறேன். நீ நல்லபடியா நல்லா இருக்கணும், அதுதான் என் ஆசை. மத்தவங்கள போட சொல்லுங்க. நீங்க பாருங்க, நான் உங்களை என் அக்காவா தான் நினைக்கிறேன். என் அக்காவா இருந்தா விட்டு வச்சிருப்பேனா? வந்து போட போறீங்களா இல்லையா? நீங்க தான் எனக்கு மொத வளையல் போட்டு நலங்கு வைக்கணும். வாங்க.
போமா, கூப்பிடுறாங்களா?
ஆமா ஆண்டி, வாங்க ஆண்டி, நீங்க தான் வளையல் போடணும்.
போமா, போய் போடு. இல்ல அனிதா, முதல்ல கவிதாவை போட சொல்லு. அதெல்லாம் முடியாது, முதல்ல நீங்க தான் போடணும். வாங்க.
வாங்க ஆண்டி, நீங்க வந்து போடுங்க.
ஐசு, நீ நல்லபடியா குழந்தை பெத்து நல்லபடியா வீட்டுக்கு வரணும். நீ எப்பவும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். என்ன பாக்குறீங்க? இந்தாங்க குங்குமத்தை பிடிங்க, அவளுக்கு குங்குமம் வச்சு விடுங்க. என்ன அனிதா, என்னைய வைக்க சொல்ற? என்னக்கா நீங்க வாங்குங்க, நீங்க தான் எனக்கு குங்குமம் வச்சு விடணும். வைங்க.
வைங்கக்கா, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? வைங்க.
என்னக்கா பார்த்துட்டு இருக்கீங்க? உங்க நல்ல மனசால நான் நல்லா இருப்பேன்க்கா, கவலைப்படாதீங்க, வைங்க. நீ எப்பவும் மஞ்சள் குங்குமத்தோட நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணுமா. உன்னமும் எனக்கு என்ன சொல்லனே தெரியல. உன் நல்ல மனசுக்கு நீ எப்பவுமே நல்லா இருப்ப ஐசு. ஐயோ அக்கா, வருத்தப்படாதீங்க. பசங்களா இருக்கிறாங்க பாருங்க, சந்தோஷமா இருக்கேக்கா. என்னையும் ஒரு ஆளை மதிச்சு கூப்பிட்டுருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நான் அழல, நீ எப்பவும் நல்லா இருக்கணும். சரி சரி அனிதா, நீ வந்து வளையல் போடு. நீ போட்டாதான் எல்லாரும் போடுவாங்க. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, வா வா. இல்லம்மா, நீ முதல்ல போடுமா. ஐயோ அனிதா, அம்மா போடுவாங்க, நீ வா.
என்ன பார்த்துட்டே இருக்க? போடு.
இங்க பாருடி, நல்லபடியா ரெண்டு குழந்தையும் பெத்து என் கையில கூடிய சீக்கிரம் கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த கலர்ல வளையல்.
அதான் அன்னைக்கே சொல்லிட்டல்ல, என் குழந்தைய நீ தான் வளர்க்கணும்னு. பின்ன என்ன, ரெண்டு பிள்ளைகள் என்ன, நாலு பிள்ளைகளுமே நீ வளர்த்துக்க. ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் பிள்ளைய பெத்து என் கையில கொடு. ஐயா, அனிதா அம்மா சந்தனத்தை ஒப்பி வச்சிருச்சு அம்மா மழை.
டேய் சும்மா இருங்கடா.
என்ன உங்களுக்கு வேற தனித்தனியா சொல்லணுமாக்கும்? லட்சுமி அக்கா எந்திரிச்சு வாங்க. என்ன உட்கார்ந்துகிட்டே இருக்கீங்க? சீக்கிரம் வந்து வளையல் போடுங்க. சங்கீதாக்கா எழும்பி வாங்க. என்ன ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா சொல்லணுமா? சாந்தி அக்கா வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. என்ன லட்சுமி அக்கா அவளையே பார்த்துட்டு இருக்கீங்க? வளையல் போடுங்க. சாந்தி அக்கா நீங்களும் போடுங்க. எந்திரிச்சு வாங்க எல்லாரும். என்ன உட்கார்ந்து அத்தான் கூட ஒரே அரட்டையா இருக்கு. மாசிலாக்கா உங்களுக்கு வேற சொல்லணுமா? இப்ப வர போறீங்களா இல்லையா?
ஓய், அத்தான் இங்க உட்கார்ந்துருக்கேன். அங்க என்ன சாந்திய போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்க?
ஆமா அத்தான் சாரி தான். நீங்க எங்க இருக்கீங்களா? நான் வேற நீங்க எல்லாருக்கிட்டையும் உட்காந்து கடலை போட்டுக்கிட்டு இருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
நினைப்படி நினைப்ப, நினைப்பு தான் பொழப்ப கெடுக்கு.
ஐயோ போங்கத்தான், வளகாப்புக்கு எல்லாரும் வார வரேன்னு சொல்லிட்டு எங்க தான் போயிட்டாங்களோ தெரியல. அபிதாக்கா வாழை காணும், விஜயாக்கா வாழை காணும், எல்லாரும் சரியான ஆளு தான். இங்க வரேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ போய் நிக்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாரையும் பாத்துக்கிறேன்.
சரி சரி விடு, விருப்பம் இருந்தா கண்டிப்பா வருவாங்க.
மாசிலாக்கா எழுப்பி வாங்க, வளையல் போடணும்ல. அப்புறம் இன்னைக்கு நம்ம வசந்தி கணபதி அக்கா பொண்ணு ஹரிணிகாக்கு பிறந்த நாள். நாம எல்லாரும் சேர்ந்து அவளை வாழ்த்துவோமா? ஹரிணிகா, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளாம்ல? ஆமாத்த. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஹரிணிகா. நீ எப்பவும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு இந்த அத்தை உன்னை வாழ்த்துறேன். Thanks அத்தை.
Harinika, wish you happy birthday. Thanks Arun. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Harinika. Happy birthday to you.
Happy birthday Harinika.
Thanks Kavitha.
செல்லம் ஹரிணிகா, உனக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் எங்க செல்லக்குட்டி ஹரிணிகாக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். செல்லம், நீங்க எப்பவும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். Thank you so much aunty.
Harinika, அத்தைக்கு சொல்லு, படிய காக்கா ஒட்டையிலே சாப்பிடுறாங்க, நானும் அருண் அண்ணன் கவிதா எல்லாரும் வரோம் சரியா? நம்ம எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்டி சாப்பிடுவோம் சரியா? அத்தைக்கு சொல்லி வை, பிரியாணி எல்லாம் செஞ்சு வைக்க சொல்லு. அஸ்வினும் அருணும் கவிதாவும் வரோம்னு சொல்லு சரியா?
ஆ சரிடா. அஸ்வினு, அருண், கவிதா சீக்கிரம் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம் சரியா?
அனிதா, யாரெல்லாம் வந்திருக்கா? ஏறக்குறைய எல்லாரும் வந்திருக்காங்க. தெய்வமக்கா, நீங்க என்ன அங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? காயத்ரிக்கா எழுப்பி வாங்க. சங்கீதாக்கா போட்டாங்க. மாசிலாக்கா வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. வசந்தி அக்கா, விபிலாக்கா, கஜிகாக்கா எந்திரிச்சு வாங்க. என்ன எல்லாரும் சேர்ந்த உடனே ஒரே அரட்டையா? ராஜேஸ்வரி அக்கா, நேசமணி அக்கா, ரேவதி அக்கா வாங்க சீக்கிரமா. நேசமணி அக்கா என்ன? இல்ல அனிதா, ஐஸுக்காக கேசரி செஞ்சிட்டு இருந்தேன், லேட் ஆயிருச்சு. ஓ, கேசரி செஞ்சிட்டு இருந்தீங்களா? அதானே பார்த்தேன், என்னடா இந்த நேசமணி அக்காவா ஆளை காணுன்னு. வெனிஸ் ஃபேக்டம்மா, உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா? எலும்பி வந்து வளையல போடுங்க வாங்க. என்ன ஆம்பளைங்க போடக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? ஆம்பளைங்க புறம் தனியா உட்காந்துருக்கீங்க, எலும்பி வாங்க. என்ன ஆகாஷ் அண்ணா, உங்களை தான் சொல்றேன், எலும்பி வாங்க. வசந்தி அக்கா வாங்க, தமிழ் வசஸ் அண்ணா வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாரும் வந்து வளையல் போட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு, எல்லாரும் சாப்பிடணும்ல, எங்களுக்கும் பசிக்குதுல்ல.
போதும் போதும், லிஸ்ட் பெருசாயிட்டே இருக்கு. எல்லாரும் வந்து வளையல போட்டுட்டு சாப்பிட வாங்க. அருணுக்கும் அஸ்வினுக்கும் கவிதாக்கும் ரொம்ப பசிக்குது. அதனால அருணும் அஸ்வினும் அருணும் கவிதாவும் முதல்ல சாப்பிட போறோம். நீங்களாம் பின்னாடி வாங்க, சாப்பிட வாங்க சரியா? என்ன எல்லாரும் அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? எங்க வீட்டு வளகாப்புக்கு வந்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. அப்புறம் எல்லாரும் எங்க பாப்பா பிறந்த உடனே பேர் வைக்கிறதுக்கும் வந்துருங்க சரியா? I love you so much my dear family. எல்லாருக்காகவும் எங்க ஃபேமிலி எல்லாருக்காகவும் ஒரே ஒரு சாங். தெய்வமாமா சாங் கேக்குறீங்களா? நீங்க கேட்டதுக்காக நான் படிக்கிறேன் சரியா? எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை,
எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை தேய்பிறை.
கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை தேய்பிறை. எல்லாரும் ஸ்மைல் ப்ளீஸ்.